வணக்கம். TNPSC அண்மை காலமாக சில தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்பட்டு வருவது தேர்வர்களிடையே மிக பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அலுவலர்கள் நிலையில் குரூப் டூ, டூ ஏ என்ற இரண்டு நிலைகளில் ஆறாயிரம் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல் கட்ட தேர்வு முடிந்து இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வுகள் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்தது. இந்த தேர்வு முடிவுகள் தான் வெளியிடுவதில் தொடர்ந்து காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஒரு முறை TNPSC தரப்பில் ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக. மிக விரைவில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்தது. ஆனாலும் கூட தற்போது வரை வெளியாகவில்லை. இந்த நிலையில் அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு நேற்று ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் இந்த ரிசல்ட் விவகாரம் தொடர்பாக TNPSC தரப்பில் இன்று மாலைக்குள், அதாவது நேற்று மாலைக்குள்ளாக அறிக்கை வெளியாகும்.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன். இந்திய அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருகிறது we want group two results. Group two முதன்மை தேர்வுகளை வெளியிட வேண்டும் என்ற முழக்கத்துடன் we want group two results என்கிற ஹேஷ்டேக் எக்ஸ் தளத்தில் இந்திய அளவில் தற்போது ட்ரெண்ட் ஆகியுள்ளது.